உடனடி பலன் தரும் தாந்திரீக பரிகாரங்கள். ஒன்று. சனிக்கிழமை அன்று காலை ஏழு முதல் எட்டு வரை மணிக்குள் அரச மரத்தை நூற்று எட்டு முறை சுற்றி பின்பு மரத்தடியில் லக்ஷ்மி படத்திற்கு தூப தீபம் காட்டி நிவேதனம் செய்து வர பணப்புழக்கம் அதிகரிக்கும். இரண்டு. செவ்வாய் அன்று வீட்டின் தெற்கு பகுதியில் காலை ஆறு முதல் ஏழு வரை மணிக்கு ஏழு மண் அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து மனமுருகி வேண்டி வந்தால் பல வருடங்களாக திரும்ப வராத கடன்கள் கூட திரும்ப கிடைக்கும். ஏமாந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நம்பிக்கையுடன் ஒவ்வொரு வாரமும் செய்து வர பலன் தெரியும். மூன்று. ஏழு பல் உள்ள வெள்ளை பூண்டு வாங்கி பற்களை உரித்து ஏழு காய்ந்த மிளகாய்களையும் சேர்த்து ஒரு நூலில் கட்டி நம் வீடு, கடை, ஆபீஸ் வாசலில் தொங்க விட்டு தூப தீபம் காட்டி வர வீட்டினுள் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் விரட்டப்படும். மேற்கொண்டு எதுவும் வராது. வாரம் ஒரு முறை மாற்ற.